உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன் இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா சனி பகவானின் வக்ரம் இந்த சனி பகவானின் வக்ரம் ஆகப்பட்டது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி நடக்கவிருக்கிறது இந்த சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்னாவே பின்னோக்கி வருவதுதான் இப்போ மேனத்திலிருந்து அந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி வந்து கும்பத்துக்கு வர்றாங்க எப்பவுமே காலத்துல தான் ஒரு கிரகத்தினுடைய வேகம் ஜாஸ்தியா இருக்கும் அப்பத்தான் அதனுடைய பலன்களும் அதிகமாக இருக்கும் அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி கெட்ட பலனாக இருந்தாலும் சரி ஒரு வக்கிர காலத்தில் தனது இயல்பு நிலைக்கு மாறாக அந்த கிரகம் இயங்கும் இப்ப ஒருத்தருக்கு வந்து கோபம் வருது ஆக்ரோஷம் வருது என்னடா இப்படி நடத்துக்கிறான் அப்படி நம்ம கேட்கிறோம் இல்லையா அது மாதிரிதான் இந்த சமயத்துல தலகால் புரியாமல் அந்த கிரகத்தினுடைய வேலைகள் நடக்கும் அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி இப்போ ஜூலை பதிமூணாம் தேதி மேனராசியிலிருந்து சனி பகவான் அடைஞ்சு கும்ப ராசிக்கு வர்றாங்க இது வந்து அக்டோபர் நவம்பர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இது நடக்கும் சனி பகவானுடைய வக்கர காலங்கள் அப்போ வந்து நூற்றி முப்பது நாட்கள் இந்த நூத்தி முப்பது நாட்களும் இந்த கிரகத்தினுடைய பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு கண்ணிராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இந்த சனி பகவான் வராருன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதை பண்ணணும் அதே சமயத்தில் அங்க இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் அடைஞ்சிடுறாரு இப்போ என்ன என்னாகும் பணம் வரக்கூடிய வழிகள் முடங்கும் பணம் வர்றது ஸ்ட்ரக் ஆகும் தனக்கு வியாபாரம் தொழில் இது எல்லாமே நல்லபடியாக நடக்காது அதில் வந்து விருத்தியாக முடியாது இது வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி அடைஞ்சதுனால இதே ஒரு உதாரணத்துக்கு சனி பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார் இல்ல ஏழ சனியா இருக்கிறார் இல்ல அர்தாஷ்டம சனியாக இருக்கிறார் இப்படி இருக்கும்போது அந்த சனி அங்க வக்கரமாறாரு அப்போ வந்து அந்த இடத்துல நெகட்டிவ் பலனை கொடுக்க மாட்டார் பாசிட்டிவ் பலன்தான் கொடுப்பார் அந்த பாசிட்டிவ் பலன் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து அவங்க எதை இழந்தார்களோ எதை சம்பாதிக்க நினைக்கிறாங்களோ எந்த பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்துருவாங்க இது அஷ்டமஸ்தானத்தில் ஒரு கிரகம் வக்கரமாகும் போது இப்ப வந்து நாம் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்கும் பார்க்கலாம் இப்ப கடக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அடைஞ்சு எட்டாம் இடத்துக்கு வர்றாங்க ஏழு எட்டுக்குரிய கிரகம் சனி பகவான் கடகராசிக்காரங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் அடைஞ்சு வர்றாங்க இதே வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அந்த ரெண்டரை வருட காலங்கள் கடகராசிக்காரங்கள் மேலா துயரத்தில் இருந்தாங்க ஏழரை வருஷம் கூடி அனுபவிக்க வேண்டிய பலனை ரெண்டரை வருஷத்துல அனுபவிச்சு அவங்களுடைய தகுதி கட்டு தரம் கட்டு அவங்களுடைய குழப்பம் அடைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை பிரிஞ்சு எத்தனையோ விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துச்சு அவ்வளவு கஷ்டத்துல இருந்துட்டு தான் மீண்டு போய் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க அப்ப எந்த சனி பகவான் இருந்து இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே சனி பகவான் அதே அஷ்டமஸ்தானத்துக்கு வக்கரகதியில் வராங்க அப்படி மாத்தி போடுங்க இவங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும் அதிர்ஷ்டங்கள் நடக்கும் இவங்க நினைச்ச தொழிலை ஆரம்பிக்கலாம் நினைச்ச கண்ட்ரிக்கு போகலாம் இவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் உத்தியோகத்துல இவங்களை பார்த்து எல்லாருமே பெருமைப்படுவாங்க பாராட்டு பாராட்டப்படுகிறீர்கள் ப்ரமோஷன் கிடைக்கும் அந்த அளவுக்கு இவங்க தொழில் மூலியமாக நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்குது இது வந்து நூத்தி முப்பது நாட்கள் இந்த சனி பகவானுடைய வக்ரம் இந்த நூத்தி முப்பது நாட்களுக்குள்ள அவங்க அந்த ரெண்டரை வருஷம் கிடைக்க வேண்டிய பலனை இந்த நூத்தி முப்பது நாட்கள்ல அந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைத்தே தீரும் குடும்பம் நல்ல ஒற்றுமையா இருக்கும் அந்த குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் இருக்கும் பிரிந்து போனவர் ஒன்று சேர்வார்கள் மனஸ்தாபங்கள் மன கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாமே தீரும் இவங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க ஏன்னா கடகராசிக்காரங்க வந்து அதிகமாக அடுத்தவங்க மேல அன்பு பாசம் ரொம்ப நிறைய வச்சிருவாங்க இவங்களுக்கு பாசத்தை காட்ட தெரியும் ஆனால் அவங்க காட்டக்கூடிய பாசத்துக்கு அந்த ரிப்ளை கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பாசம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறதே இல்லை அன்பு காட்டுவாங்க பாசம் காட்டுவாங்க ஏமாந்து போவாங்க இந்த பீரியடில் நீங்கள் ஏமாந்து போக மாட்டீங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யாரை நம்பலாம் யாரை நம்ப கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும் ஏன் சொல்கிறேன்னா டபுள் சான்ஸ் உங்களுக்கு டபுள் யோகம் ஒன்று சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்ரமானது மிகப்பெரிய யோகம் அது போக அதே சனி பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பாக்குறாங்க இது அருமையான டைம் கடகராசிக்காரங்களே இந்த பீரியட் தான் உங்களுக்கு ஜாக்பாட் உங்களுக்கு லாட்ரி கூட அடிக்கலாம் சொல்ல முடியாது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உழைப்பு பணம் நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது வெளிநாட்டு உள்ளவங்க வேற ஸ்டேட்ல உள்ளவங்க லாட்ரி வாங்குங்க ஏதாவது ரூபத்தில் ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அதிர்ஷ்டம் உங்களுடைய கதவை தட்டும் இதன் மூலியமாக நீங்கள் லட்சாதிபதி ஆகலாம் கோடீஸ்வரங்கள் ஆகலாம் அதற்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது அதனால சொந்த பந்தங்கள் ஒன்று சேரும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உங்களை பார்த்து யாரார் பொறாமைப்பட்டார்களோ யாரார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இகழ்ந்து பேசினார்களோ யாரார் உங்களை கேவலப்படுத்தினார்களோ அவங்களுக்கு முன்னாண்ட அவங்களே வந்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா வாழ்வீங்க உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவீங்க நீங்க இழந்ததை பெறுவீர்கள் பிசினஸ்லயும் சரி வியாபாரத்திலும் சரி நிறைய சம்பாதிப்பீங்க பல மடங்கு சம்பாதிப்பீங்க நீங்க இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் நல்ல பொசிஷனுக்கு வரலாம் அதற்குண்டான எல்லா வாய்ப்பும் இப்போ இருக்குது அதே சமயத்தில் உங்களுடைய தாய்தகப்பனோடு நல்ல உறவு வரும் தன்னுடைய மகள் நல்லா வாழ்றாங்க மகன் நல்லா வாழ்கிறாங்க அப்படிங்கிற திருப்தி உங்களுடைய பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இது கண்டிப்பாக நடக்கும் நேர்களே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் லைக் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நேயர்களே நீங்கள் உங்களுக்கு நிறைய பதிவுகள் நான் போட்டுட்ருக்கிறேன் நீங்கள் ஒவ்வொரு பதிவையும் பார்த்துட்ருக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க லைக் பண்ணுறீங்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அதுபோக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சுருக்கிறீங்க நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது என்ன லக்னம் என்ன ராசி ராசிக்கு சனி எங்கே இருக்கிறாரு குரு எங்கே இருக்கிறாரு கேது எங்கே இருக்கிறாங்க இப்போ கோல்சார இல்லை எல்லாமே நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் ஒன்று கவலையப்படாதீங்க நேயர்களே உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்